நண்பர்களுக்கு நல்வணக்கம். T N P S C prepare பண்ணுற, போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் T N P S C என்ன அப்படின்னா, ஒரு மூணு விஷயம் நம்முடைய வெற்றி வந்து தடுக்குது, அதே தோல்வியை கொடுக்குது. என்ன அந்த மூணு விஷயம் அப்படின்னா, ஒன்று பயம், ரெண்டாவது பதட்டம், மூணாவது குழப்பம். இந்த பயம் அப்படிங்கிறது நம்ம வந்து என்னன்னா, ஃபெயிலியர் ஆயிட்டோம், என்ன பண்ணுறது, நம்ம செலக்ட் ஆகிடுவோமா, இவ்வளோ லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னு ஒரு பயம். பதட்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு கிடைக்குமா, நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நாள் பிளான் போகிறோம், அது நடக்கலை, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் எழுதுறோம், மார்க் கம்மியாக வருது, அதனால என்னன்னா அது ஒரு பதட்டம் ஏற்படும். அதே மாதிரி எக்ஸாம் வந்துருமா இல்லையா அப்படின்ற மாதிரி. அண்ட் மூணாவது குழப்பம், அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற அந்த பதட்டமும் பயமும் சேர்ந்து என்னன்னா மூணாவது குழப்பம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க, நம்ம ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்றதா, ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்றதா, மெட்டீரியலை ஃபாலோ பண்றதா, யூடியூப் ஃபாலோ பண்றதான்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு குழப்பம் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயம் இருக்கு. ஸோ படிக்கிறப்ப நம்ம இந்த மூணு விஷயத்துக்கும் மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாமை நினச்சி ஃபீல் பண்றது, எக்ஸாம் ரிசல்ட் வரும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்டினேஷனை பற்றி ஃபீல் பண்றது. அதனால தான் நம்மளுக்கு என்னன்னா இந்த ஒரு மூணு விஷயமே நடக்குது. இந்த விஷயத்த நம்ம தாண்டி போறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுல முக்கியமான விஷயம், என்னோட ஒய்ஃப் எனக்கு சொன்ன விஷயம், இந்த ஒரு மோட்டிவேஷன் என்னன்னா, நானும் படிக்கிறப்ப இந்த பதட்டம், குழப்பம், பயம் எல்லாமே இருந்துச்சு. எக்ஸாம் ரிசல்ட்டை பத்தி என்ன நினைப்போம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நம்ம செலக்ட் ஆயிடுவோமா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருந்துச்சு. இப்படி இருக்கப்ப அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா, தோனி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாட போறப்ப ஒரு ஃபேமு இல்லை வந்து பாத்தீங்கன்னா பணம் இதெல்லாம் அந்த விளையாடுறப்ப நினைக்க மாட்டாரு. ஆனா நம்ம எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நமக்கு ஃபினான்ஷியலாக செட்டில் ஆயிடும், இந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி நம்மளுக்கு மரியாதை இருக்கும், இந்த வேலை இல்லாதனால நம்ம நிறைய அவமானப்படுறோம், இந்த வேலை கிடைச்சா அந்த அவமானம் இருக்காது, நம்மளை வந்து காயப்படுத்துறவங்க எல்லாரும் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த சிந்தனைக்கு ஆப்போசிட்டா அந்த பயம் வரும். சப்போஸ் இதெல்லாம் நடக்கலன்னா திரும்ப இந்த விஷயம் நடக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அப்ப நம்மளுக்கு இந்த பயம், பதட்டம், குழப்பம் மூணு வரத்துக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபியூச்சரை திங்க் பண்றது, ஐயோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது. ஃபியூச்சர்ல கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இருக்கலாம், ஆனால் கிடைக்கலாம் என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் இருக்கக்கூடாது. இப்ப தோனி பொறுத்த வரைக்கும் அந்த கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறப்ப தோனி மட்டும் இல்ல, சச்சின், உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர் எல்லாருமே, கோலி யாரா இருந்தாலும் சரி, ரோஹித் சர்மா யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மேட்ச்ல அந்த பாலை மட்டும் தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு வேர்ல்டு கப்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கிளைமேக்ஸ் மேட்சை பார்க்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் தோனி பொறுத்த வரைக்கும் அந்த மேட்ச்ல அதை எப்படி நம்ம விளையாடலாம், இந்த ஃபர்ஸ்ட் அப்ப அந்த செகண்ட்ல வர பாலை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், அந்த பாலை நான் சரியா அடிச்சிட்டா என்ன ஆயிடும், அந்த ஓவர் சரியாயிடும், அந்த ஓவர் நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டேன்னா அந்த மேட்சை நான் ஜெயிச்சிருவேன், அந்த மேட்சை நான் ஜெயிச்சுட்டு அடுத்த மேட்ச் போவேன், அப்புறம் செமிஃபைனல் போவேன், அப்புறம் ஃபைனல் போவேன். ஆனால் எடுத்த உடனே நான் வேர்ல்டு கப்பே பார்த்துட்டு இருந்தா நான் தோத்துருவேன். அதனால நான் என்ன பண்ணேன், அந்த பிரசன்ட்ல இருக்கிறத மட்டும் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா. அதே மாதிரி அவருக்கு அந்த சுற்றி கிரவுண்டில் சுற்றி இருக்கவங்க, அந்த ஃபேமு, ஜெயிச்சிட்டா கிடைக்கிற அந்த பாராட்டுக்கள், பணம், இதெல்லாம் திங்க் பண்ண மாட்டாரு. அவரு விளையாடுவார், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் நீங்களும் படிங்க, வேலை அப்படிங்கிற விஷயம், ரிசல்ட் அப்படிங்கிற விஷயம், இதை பற்றி நினைக்கிறதுக்கு பதிலாக படிக்கணுங்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. எப்படி அந்த ப்ரெசன்ட்ல அந்த பாலை தோனி ஃபேஸ் பண்றாரோ அதே மாதிரி நீங்களும் என்ன பண்றீங்க அப்படின்னா அன்னைக்கு நாளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த நாளை மட்டும் ஃபேஸ் பண்ணுங்க. இந்த நாள் எடுத்துக்கிட்டு இந்த நாள் என்ன படிக்கணுமோ அதை படிக்கிறதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க முடிக்க முடிக்க ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடும்னா அதோட டெஸ்டினேஷன் என்ன ஆகும், எக்ஸாமுக்கு நீங்க ஆட்டோமேட்டிக் கிளியர் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்க எக்ஸாம் நினைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒன்றும் தடுப்பா இருக்கும். அதனால நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு நாள் எடுத்துக்கிட்டு இப்போ சிக்ஸ்த் டேர்ம் இன்னைக்கு முடிக்கணுமா, ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிக்கணும், ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எழுதி பார்க்கணுமா, அது பார்க்கணும், ஒரு வீடியோ பார்க்கணுமா, ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முந்தின நாள் ஒரு பிளானை போட்டு அந்த ஒவ்வொரு நாள் பிளானை மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக கொண்டு போனீங்கன்னா பயம், பதட்டம், குழப்பம் இந்த மூணும் இல்லாம சக்சஸ், ஹாப்பினஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல T N P S C.